DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். மனிதர்கள் வாழ்வாங்கு வாழ்வதற்கு, மனிதர்களுடைய உளநலம் விருத்தியாவதற்கு அவர்களுடைய ஆளுமை, பர்சனாலிட்டி என்று சொல்வார்கள், அந்த ஆளுமை வளர்ச்சி அடைய வேண்டும். அப்போ மனிதர்களுடைய ஆளுமைக்கு பல சவால்கள் அந்த ஆளுமையை முதிர்ச்சி அடைய விடாமல் தடுக்கின்றன. அந்த சவால்களை சாதனைகளாக ஏற்று மனிதர்களுடைய ஆளுமை பண்புகளை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற பலர் பாருங்கள், உங்களுடைய ஆளுமை, உங்களுடைய சிறந்த பண்புகள், உங்களுடைய சிறந்த மனிதத்துவ பண்புகள், உங்களுடைய ஆற்றல்கள் உடைய அந்த வீறு, அதை நாங்கள் மேலும் வளர்ச்சி அடைய செய்ய வேண்டும். அதற்கான சந்தர்ப்பங்களை வீட்டிலும் பாடசாலையிலும் சமூகத்திலும் கோயிலிலும் பல்வேறு நிறுவனங்களில் நாட்டில் சமூகத்தில் வழங்க வேண்டும். ஆக தன்னுடைய திறன்களில் நம்பிக்கையும் தன்னிடமுள்ள குறைபாடுகளை அறிந்து கொள்ளும் ஆற்றல் ஒரு ஆளுமை உள்ளவருக்கு இருக்க வேண்டும். அப்ப பாருங்க, தன்னம்பிக்கை மிக அவசியமான ஒன்று. உங்களுக்கும் எனக்கும் உங்களுடைய பிள்ளைகள் எல்லாருக்கும் தன்னம்பிக்கையை வளர்ப்பதற்கான சந்தர்ப்பங்களை நாங்கள் வழங்குவோம். அடுத்ததாக உங்களை பிறரால் விரும்பப்படுதல். நீங்கள் பிறரால் விரும்பப்பட வேண்டும். உங்களுக்கு ஒரு தொகுதி நண்பர்கள் இருக்க வேண்டும். அப்ப தலைமை தாங்கவோ உங்களை பின்பற்றவோ ஒரு தொகுதி கூட்டத்தினர் இருக்க வேண்டும். பாருங்க, அப்ப உங்கள விருப்பம் ஏற்பட வேண்டும் என்றால் மற்றவர்களுக்கு நீங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும்? அவருக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற மனப்பாங்கு இருக்க வேண்டும். நேர்மை உள்ளவராக இருக்க வேண்டும். நல்ல செயற்பாடுகளை செய்பவராக இருக்க வேண்டும். ஆன்மீக பற்றுள்ளவராக இருக்க வேண்டும். அப்ப ஆளுமையிலே இது மிக முக்கியமானது. அடுத்ததாக படிப்பிலும் கற்றலிலும் வேலையிலும் மற்றும் எந்த வேலை செய்தாலும் நிதானத்துடன் சரியாக அதை நிறைவேற்றுகின்ற ஆற்றல். அரைகுறையாக விட்டுட்டு போறது இல்லை, அது சரியாக நிறைவேற்ற வேணும், அதற்காக அர்ப்பணிக்க வேண்டும். பாருங்கள், அப்போ ஒரு வேலையை எடுத்தால் அதை மிகச்சரியாகவும் புனிதமாகவும் இறை பணியாக செயற்படுதல் ஆளுமையின் மிக முக்கியமான பிரதிபலிப்பாக காணப்படுகிறது.
மனப்போராட்டங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், சிக்கல்கள் வரும். பலர் உங்களுக்கு சிக்கல்களை தருவார்கள். அந்த நேரத்தில் நீங்கள் உணர்ச்சி வசப்படக்கூடாது. உணர்ச்சி வசப்பட்டு பல்வேறு நடத்தைகளையோ கோபத்தையோ அல்லது அடித்தல் போன்ற கடுமையான செயற்பாடுகளையோ ஒரு ஆளுமை உள்ளவர் மேற்கொள்ள மாட்டார். அவர் தன்னுடைய ஆளுமையினுடைய ஆற்றலால், தன்னுடைய முதிர்ச்சியால் அதனை லாபகரமாக அந்த சூழலை, உண்மையாக ஆளுமை என்பது குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தில் ஒருவர் துலங்கும் விதம். எவ்வாறு துலங்குகிறார் பாருங்க. ஒரு பிரச்சனை வந்தாலும் உணர்ச்சி வசப்படுவதில்லை. சில நேரம் உங்களை அந்த வடிவேல் என்று சொல்ல சொல்லணும்னா உசுப்பேத்துவார்கள். நீங்கள் உசுப்பேறக்கூடாது. பேலன்ஸ் பர்சனாலிட்டி, சமநிலை ஆளுமை கொண்டவராக நீங்கள் இருக்க வேண்டும். அது புத்திசாலித்தனம். அப்ப இங்க மிக முக்கியமாக மன எழுச்சி, முதிர்ச்சி உங்களிடம் காணப்பட வேண்டும். அதற்காக நீங்கள் பல்வேறு பயிற்சிகளை செய்து கொள்ள வேண்டும். அதோடு நீங்கள் வாழ்க்கையில தெளிவான வாழ்க்கை நோக்கங்களை ஒழுங்குபடுத்தி வைத்திருக்க வேண்டும். ஆந்திரப்பட்டு வேகமாக போலியாக செயற்பாடுகளை செய்கிறதுகளை தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக ஒரு தற்சார்பு கொள்கை, இயற்கையை நேசித்தல். நீங்களாக உங்களுடைய ஆற்றலையும் ஆளுமையும் பிரயோகிக்கின்ற ஆற்றல் உங்களிடம் இருந்தால் நீங்கள் மிகச்சிறந்த ஆளுமை உள்ளவராக இந்த மண்ணிலே நல்ல வண்ணம் வாழலாம். நன்றி, வணக்கம்.